Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அடியார்களோடு Thiruppugazh திருத்தலங்கள் என்ற ஒரு ரொம்ப ஒரு அழகான பயணத்தில் நம்ம எல்லாருமே இருக்கோம். இன்று நாம் காண இருக்கும் தலம் திருப்படிக்கரை, சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். மயிலாடுதுறை வைத்தீஸ்வரர் திருக்கோயில் இந்த இடத்துல இருந்தெல்லாம் ரொம்ப பக்கம்தான் இந்த கோயில். இலுப்பை மரம் தலவிருட்சமாக இருப்பதால் இலுப்பைப்பட்டு அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. இங்க இருக்கிற சுவாமி பார்த்தீங்கன்னா திரு நீலகண்டேஸ்வரர். அம்பாள் பேர் தான் ரொம்ப அழகுங்க, அமுத கரவல்லி. ஏன்னா அந்த ஆலகால விஷம் இருக்கு, அங்க நிக்க கூட முடியலையா தேவர்களுக்கு. ஓடி வந்து சுவாமி கிட்ட தஞ்சம்னு சொல்றாங்களாம். சுவாமி அப்ப என்ன பண்ணிருக்கணும், அவர் எழுந்து போய் கடல் கிட்ட இருக்கிற அந்த விஷத்தை வாங்கி சாப்பிட்டுருக்கணும் அப்படிதானே நினைப்போம். அப்படி ஆகல. சுவாமி என்ன பண்ணாரா, அவரிடம் இருக்கும் அணுக்க தொண்டர் சுந்தரர் இருக்கார்ல, சுந்தரர் தான் இங்க வந்து பாடியிருக்காரு. சுந்தரரை அழைத்து சுந்தரா இங்க வானாராம். என்ன, தேவர்களால நிக்க கூட முடியல, நீ போய் அந்த விஷத்தை கொஞ்சம் எடுத்துன்னு வா. என்னது விஷத்தை ஏதோ பாட்டில்ல போட்டு ஊறுகாய் எடுத்துன்னு வரா மாதிரி சொல்றாரேன்னு எல்லாரும் பயப்படுறாங்க. அங்க போனாலே விஷ வாயு தாக்கி பலரும் பல கொடுமைக்கு ஆட்பட்ட வரலாறு நமக்கு தெரியுமே. உடனே சுந்தரர் ரொம்ப யதார்த்தமா போறார். அங்க கடல் கிட்ட போய் இப்படி கையை நீட்டுறார். அங்க இருந்த எல்லா விஷம் விஷ வாயு எல்லாம் அப்படியே உருண்டையாகி கையில ஒரு நெல்லிக்காய் மாதிரி வந்துடுச்சாம். அந்த நெல்லிக்காவை மாதிரி இருக்கிற விஷத்தை எடுத்து வந்து கொடுத்தார். சுவாமி அந்த விஷத்தை அப்படியே அந்த நெல்லிக்காய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றார். சாப்பிட்ட உடனே அம்பாள் டக்குன்னு தன்னுடைய கரத்தை இப்படி வச்சா. ஏன்? சுவாமி சாப்பிட்ட விஷம் அவரை எதுவும் பண்ணாது, ஆனா அவருக்குள்ள வரும்பொழுது வயிற்றுல இருக்கிற கோடான கோடி ஜீவராசிகள் நம்மள எதுவும் பண்ணக்கூடாது, அதனால அந்த கண்டம் என சொல்லும் அந்த தொண்டை அந்த பகுதியில் இருக்கட்டும்னு அம்பாள் அந்த இடத்துல கை வைத்தாள். இதுதான் திருநீலகண்டர் ஆன வரலாறு. இதுல ரெண்டு விஷயம். சுவாமி கழுத்து கூட நீளமா மாறிடுச்சு, ஆனா விஷத்தை எடுத்துட்டு வந்த நெல்லிக்காய் மாதிரி உருட்டி எடுத்துட்டு வந்த சுந்தரருடைய கை எதுவுமே ஆகல. அது ஏன் தெரியுமா? அது திருநீரு விபூதியை கொடுக்கிற கை. சுவாமிக்கே அவர் தான் விபூதி கொடுப்பாராம். அப்ப திருநீரை விட மேலான மருத்துவம் மருந்து கிடையாது. திருநீரு பட்ட கை என்பதால் அங்க விஷம் கூட அவர் கையை என்ன பண்ணிருக்கணும், அவர் கையை கண்டிப்பா ஏதாவது சுட்டு இருக்க வேண்டும், பிளந்திருக்க வேண்டும், எதுவும் ஆகவில்லை. அது திருநீரின் பெருமை. ஆனா சுவாமிக்கு கழுத்தில் அந்த கண்டம், அந்த கண்டத்தில் விஷத்தை நிறுத்தி அது யாருன்னு பாத்தீங்கன்னா அம்பாள். இப்படி கை வச்சு நிறுத்தினாலாம் அமுதம். அவள் யாருன்னா அமுதமா.
அதனால்தான் அமுதம்னு நம்ம திருக்கடையூர் அபிராமியை நினைக்கிறதுனால தான் அங்கே போய் வணங்குறோம். அம்பாள் தன்னுடைய கரத்தை வைத்ததால் அம்பாளுக்கு பேரு அமுத கர கை இல்லையா, கரவல்லி. இது ரொம்ப அழகான சரித்திரம். இந்த இடத்துக்கு வந்த அருணகிரியார் இங்க இருக்கக்கூடிய அழகான முருகப்பெருமானை வடக்கு பிரகாரத்தில் இருக்கக்கூடிய நான்கு கரங்களோடு அருள் பாலிக்கும் இந்த படிக்கரை பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த முருகப்பெருமானை பாடுகின்றார். அருணகிரியாருக்கு இந்த முருகனை வணங்கும் பொழுது கனவுல வராருங்க. சில இடத்துல சுவாமிலாம் கனவுல வந்து கோயில் கட்ட சொல்லியிருக்காங்க, திருப்பணிகள் எதுவுமே கேட்காம கூட சுவாமி கனவில் பல பல பெரியோர்களுக்கும் முன்னோர்களுக்கும் வந்திருக்காங்க. நீங்க யாராவது யோசிச்சு பாருங்களேன், நானுமே யோசிக்கிறேன், என்னைக்கு இதுக்கு முன்னாடி கடவுள் கனவு நமக்கு கனவுல வந்ததுன்னு யோசிக்கிறோம். எதை ரொம்ப சிந்திக்கிறோமோ அதுதான் கனவா வரும்ன்றத விஞ்ஞானம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய மாயையில தான் நம்ம இருக்கோம். எப்ப பார்த்தாலும் மொபைல் கேளிக்கைன்னு கடவுளை பத்தி சிந்திக்கிற நேரம் குறைந்ததால் கடவுளை பற்றிய கனவோ கடவுள் நம்முடைய கனவிலோ வரவே இல்லை. பெரிய புராணத்துல நிறைய இடத்துல கடவுள் கனவுல வரா மாதிரி இருக்கு. சிறுவாபுரி அப்படின்ற அந்த தலத்திற்கு அருணகிரியார் போகும் பொழுது அவர் கனவிலும் வருகின்றார், அவருடைய அடியவர்கள் கனவிலும் வருகின்றார். அது போல திரு படிக்கரையில் இருக்கும் பொழுது அருணகிரியார் கனவில் கந்தவேள் வந்து வயலூரில் கொடுக்க போகும் அருளை பற்றி சொல்கின்றார். வா வயலூருக்கு. நமக்கு யாரையாவது ரொம்ப பிடிக்கும், அவங்கள ஏதோ ஒரு விழால பார்த்தோன்னா சொல்லுவாங்க, ஏ வீட்டுக்கு வாயேன் அப்படின்னு நம்ம எப்படி அவங்கள அன்போடு அழைப்போம். அது மாதிரி வயலூருக்கு வா, செய்பதிக்கு வா. செய்பதி அதான் வயலூர். வயல்னா செய், ஊர்னா பதி, வயலூர் செய்பதி திருச்சிராப்பள்ளியில இருக்கு. நீ அங்க வாயேன் அப்படின்னு முருகர் கனவில் வந்து கூப்பிடுகின்றார். அந்த அருளை நினைத்து மெச்சி மனம் உருகி அருணகிரியார் இந்த தலத்து முருகனை திரு படிக்கரை பெருமாளே என்று புகழ்கின்றார். இந்த தலத்தை பற்றியும் மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் மிக அழகாக தலப்புராணம் எழுதியிருக்கின்றார். இப்படி சுவாமியும் ஏற்றம் அம்பாளும் எழு ஏற்றம், அருணகிரியார் உருகி உருகி பாடும் முருக பெருமானும் ஏற்றமிக்கவர். அதனால இந்த தலத்திற்கு வாருங்கள். ஆயுள் விருத்திக்கு இந்த தலம்ங்க. எப்படி திருக்கடையூர் ஆயுள் விருத்திக்கான தலமோ அது மாதிரி திருப்படிக்கரை என்பதும் உங்கள் ஆயுள் விருத்திக்கான தலம். விஷப்பூச்சிக்கடி, ஏதோ விஷவாயு தாக்கம், அல்லது உடம்புல ஏதாவது ஒரு டீடாக்சிஃபை பண்ணுங்க. உங்க உடம்புல டாக்ஸிக் நிறைய இருக்கு, மனசுலயும் டாக்ஸிக் சில சமயம் இருக்கும், உடம்புலையும் இருக்கும் இல்லையா? அப்படி மனதிலும் உடம்பிலும் விஷத்தன்மை இன்றி வாழ படிக்கரை நாதரை வாருங்கள், வணங்குங்கள், திருமுறை பாடுங்கள், Thiruppugazh பாடுங்கள், அவனுடைய அற்புத அருளை பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.